வணக்கம், welcome to learn with Deepa YouTube channel. இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு இயல் 2 பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம், அதாவது சிலப்பதிகாரம் இயல் 2ல் இருக்குது. கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர். அவன் கூட்டல் அலிபோல் அவன் அலிபோல். நெக்ஸ்ட் காணி நிலம். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் மற்றொரு பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். முத்து கூட்டல் சுடர் முத்துச் சுடர். நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. முத்துச் சுடர் போல, முத்துச் சுடர் போல மின்னுவது எது? நிலாவோட ஒளி. தூய நிறத்தில் காணப்படுவது மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட தென்ற. சிறகின் ஓசை. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. அவை பெருங்கடல்களையும் மலைகளையும் கடந்து செல்கின்றன. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு புறப்பட்ட இடத்திற்கு வந்து சேர்கின்றன. இவ்வாறு பறவைகள் இடம்பெயர்வதை வலசை போதல் என்பர். பறவைகள் எதற்காக இடம்பெயர்கின்றன? உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை, இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே பறவைகள் இடம்பெயர்கின்றன. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன. வலசையின் போது பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள்: தலையில் சிறகு வளர்தல், இறகுகள் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். பறவைகளில் கப்பல் பறவைன்னு எதை சொல்கிறோன்னா பிரிட்ஜ் பேர்டு. இது தரை இறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர், அதாவது 1500 ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்த சத்திமுத்த புலவர் என்ன சொல்றாருன்னா, நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் இந்த அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன. தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் இந்த அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன. சிட்டுக்குருவிகள் நாள். சிட்டுக்குருவிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். துருவப்பகுதிகள் தவிர மனிதன் வாழும் இடங்களில் எல்லாம் சிட்டுக்குருவிகள் வாழ்கின்றன. சிட்டுக்குருவிகளோட வாழ்நாள் எத்தனைனா 10 முதல் 13 ஆண்டுகள் ஆகும். சிட்டுக்குருவிகளின் வாழ்நாள் 10 முதல் 13 ஆண்டுகள் ஆகும். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று யார் பாடினார்னா, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர். மனிதன் இல்லாத உலகில் பறவை.